ஆடி பெருக்கு எப்படிலாம் கொண்டாடணும் அப்படிங்கிற தகவல்லாம் எல்லாருமே பார்த்துருப்போம். ஆனால் நான் சொல்ல போகிறது வந்து ஆடிப்பெருக்கை எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிற தகவல், அதாவது நினைவுகள் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். காவிரி ஆறு பாயிற பகுதிகளில் சிறப்பான ஒரு பண்டிகைன்னா அது ஒரு ஆடிப்பெருக்கு தான். நீர்நிலைகள் தான் உயிர்களோட ஆதாரம். விதைக்க நட அந்த ஏற்ற காலம் வந்து ஆடி மாதம்தான். ஆடிப்பெருக்கு அந்த நாளோட தொடக்கமே நல்ல அழகான கோலங்கள்லேருந்து தான் ஆரம்பிக்கும். சீசனில் கிடைக்கக்கூடிய காய்கறி பழங்கள் அதை தான் நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்குவோம். ஸோ அந்த அந்த அப்போல்லாம் வந்து அந்த ஆடி மாதத்துல தான் அந்த நாவல் பழம் பேரிக்காவோட வரவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். நான் வழக்கமாக ஒரு பூஜைக்கான எல்லாமே வாங்குறதோட அந்த நாவல் பழம் பேரிக்காய் வரும்போது அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு கொண்டாட்டம் வந்துடும். அதோட காப்பரிசி அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படியே அரிசி வெல்லம் எல்லாம் போட்டு அப்படியே இது நல்லா ஊறி சாப்பிடும்போதே ரொம்ப நல்லாயிருக்கும். திருமணம் ஆன பெண்கள்லாம் வந்து தாலி சரடு மாற்றுறது, புதுசாக திருமணம் ஆனவங்களுக்கு தாலி பெருக்கி போடுறது, அதோட வந்துட்டு அவங்களோட திருமண மாலையை வந்து ஆற்றில் விடுறது. திருமணம் ஆகாத பெண்களுக்கு வந்து நூலில் மஞ்சள் தேய்ச்சி நனைச்சி அதை கழுத்தில் கட்டி விடுவாங்க. ஆண்களுக்கெல்லாம் கையில் கட்டி விடுவாங்க. நம்ம வீட்டில் மட்டும் கிடையாது, மற்ற வீடுங்களுக்கு போனாலும் சரி, இல்லை நம்ம ஆற்றுக்கரைக்கு சாமி கும்பிட போகும்போதும் அங்கே உள்ளவங்களுமே வந்து நம்ம கழுத்தில் யார் என்ன நமக்கு தெரியாது, ஆனாலும் நம்ம கழுத்தில் அழகாக அந்த கயிறை கட்டி விடுவோம். வீட்டுக்கு வரும்போது பார்த்தோம்னா நம்ம கழுத்தில் அத்தனை நூல் இருக்கும், அந்த அளவுக்கு கட்டி விடுவாங்க. குழந்தைங்கள்லாம் சேர்ந்து சப்பரம் இழுப்போம். சப்பரம் வந்துட்டு ஒரு எப்படி சொல்கிறதுனா அது ஒரு சின்ன தேர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். எங்களுக்கு என்ன கடவுள் ரொம்ப பிடிக்குமோ, விநாயகரோ முருகனோ இல்லை லக்ஷ்மியோ அம்மனோ அந்த மாதிரி ஏதோ ஒரு கடவுளோட உருவத்தை வந்து அந்த சின்ன குட்டியாக இருக்கிற அந்த சப்பரத்தில் வச்சு அதை இழுத்து கொண்டாடிட்டு வர்றது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆற்றங்கரை செல்ல முடியாதவங்கெல்லாம் வீட்டிலையே வந்துட்டு கிணறு குழாயில் வந்துட்டு வழிபாடு செய்வாங்க. இந்த நீருங்கிறது வந்து நமக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத குழந்தைங்களுக்கும் வந்து புரிய வைக்கிற மாதிரி தான் இந்த ஒரு கொண்டாட்டமான ஒரு வழிபாட்டு முறை தான் இது. ஆடிப்பெருக்கு வாழ்த்துக்கள்.